அத்தான் எங்க இருக்காருன்னு தெரியலையே. வயல்ல இருக்காரா இல்ல வீட்டுல இருப்பாரா, எங்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே. நேரம் வேற ஆயிருச்சு. வீட்டுல வேற அம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போகணும். அத்தாண்ட சொல்லாம நம்ம இம்புட்டு நாள் எங்க தான் போயிருக்கோம். போன் போட்டா சொல்லலான்னா மாரியத்தான் எடுப்பாரு, ஏதாவது கிண்டல் பண்ணுவாரு. அதான் எதுக்கு நேர்லயே பார்த்து சொல்லிடும். இன்னைக்கு வேற நம்ம ரொம்ப அழகா இருக்கும். இந்த பட்டுல நம்ம செமையா இருக்கோம்ல. இந்த வருஷம் தான் தனியா போறோம். அடுத்த வருஷமாவது அத்தானும் நானும் சோடி போட்டு போற மாதிரி கடவுளே நீ தான் அருள் புரியணும். அதுக்காகத்தான் நான் குலதெய்வம் கோயிலுக்கே போறேன். சரி, நம்ம இப்படியே தனியா பேசிட்டு இருந்தோம்னா அங்க வீட்டுல அப்படிதான் அடிச்சே போடுவாங்க. நேரம் வர போயிட்டு இருக்குது. சீக்கிரம் முத வீட்டுக்கே போவோம். வயல்ல இருக்காரா வீட்டுக்கு இருக்கான்னு தெரியலையே. இல்ல இல்ல முத நம்ம வயல்லே பார்ப்போம். ஏன்னா அவர் காலையிலேயே வயல்ல தான் போய் கிடப்பாரு. என்ன வேலாயுத்துக்கு மவ பொன்னி தானே, தூரமா எங்கிட்டும் போறீங்களா என்ன? இல்ல, ரொம்ப பக்கமா தான் போறேன். ஏன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா என்ன? ஏன் இப்படி சிரி சிரி நிக்குவே? இல்ல செதுக்கி வச்ச அம்மன் சிலையாட்டம் அது போல இருக்கியே, அதான் எங்க தூரமா போறியான்னு கேட்கறேன் தாயி. அழகா இருக்குண்ணா நானு. அங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறோம். அதான் அத்தை வீட்டுல போய் ஒரு எட்டு சொல்லிட்டு போலாமேன்னு போயிட்டு இருக்கேன். நீங்க எங்கிட்டு போறீங்க? ஆமா, உன் அளவுக்கு என்ன சொல்ல வேணும். பூவும் பொட்டும் காஞ்சிபுரம் பட்டும் அழகா இருக்குமா. நல்லபடியா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வா. என்ன இந்த குழவிக்கு கொழுப்ப பாரு. நம்ம எங்கிட்டு போறோம்னு சொல்லுதோம், ஆனா அது எங்கிட்டு போறோம்னு சொல்லுதா, அது பாட்டு போகுது. ம் சரி, நம்ம எங்கிட்டு நின்னு நேரத்தை கிடக்காண்டா போய் அத்தனை பார்த்து சொல்லிட்டு போவோம். நேரம் வர ஆச்சு. போனை கொண்டு வந்தாலும் அம்மா போனாவது போடும், போனே வச்சுட்டு வந்துட்டோம். இந்த கிளவியாச்சும் வர்ணிச்சிட்டாவது போறா. ஆ ஆ கிளவிக்கு இருக்கக்கூடிய இது கூட இவருக்கு இருக்காத. சரவணா தாண்ட போய் நின்னா பார்க்க கூட மாட்டாரு. எம்புட்டு மேக்கப் பண்ணிதான் இனத்துக்கு. சரி, நம்ம பேசி பேசி நேரத்தை கிடக்காண்டா போய் அப்புறம் போய் பார்ப்போம்.
என்ன வர வர பம்பு செட்ல தண்ணி குறைஞ்சுக்கிட்டே போகுது. மழை தண்ணி வேற உள்ள நேரம் தானே. நேற்று வர நல்லா மழை பெஞ்சிருக்கு. வேற என்ன தண்ணி குறைவாவே ஊத்துது. இத காத்தி பார்க்கணும், இல்லை யாரையா கூட்டு வச்சா பார்க்கணும். மோட்ரு பழைய மோட்டர்ல வச்சோம், அப்பவுமே ரிப்பேரா போச்சோ இல்ல காயில் கீழ போய் கிடக்கோ என்னமோ. அண்ணன் வேற நேத்து உம்முன்னு இருந்தானே, என்ன பிரச்சனையோ என்னமோ தெரியல. எதுனாலும் நம்மகிட்ட சொல்லுவான். நேத்து எம்பிட்டு மட்டும் கேட்டோம், சொல்லவே இல்லை. அன்னைக்கு அவனுக்கு தான் ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருக்கும், அதான் சொல்லாம இருந்திருப்பான். சொன்னா நம்ம எதுவும் நினைச்சிடக்கூடாதுன்னு நினைச்சிருப்பானா இருக்கும். சரி, பிரச்சனை முடிஞ்சோ என்னமோ. இன்னைக்கு தோப்புக்கு வாரானோ என்னமோ. தோப்புக்கு வேற இன்னைக்கு வேலை கிடக்கு, தேங்காய்லாம் புடுங்கி போடணுமே. போனை வேற வச்சிருக்கான், ஒரு போனை வாங்கணும் எப்படியாவது.
அத்தா சரவணத்தா,
எம்புட்டு அழகா இருக்கா பொன்னி. வர வர அந்த கழுதைக்கு அழகு ஏறிட்டே போகுதே. காலம் காத்தாலே வந்து கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காளே.
அத்தா என்னத்தான் அப்படி மலைச்சு பார்த்துட்டு இருக்க? அழகா இருக்க நானா? சொல்லுதான், உன் வாயால கேட்கணும்னா ஓடி வாரேன். உன்னை எங்கிட்டலாம் தேடினேன் தெரியுமா? தெரியும் எப்படியும் இங்கிட்ட தான் நீ இருப்பேன்னு. ஏன்டா இங்க வந்தேன். அழகா இருக்குனாதான். இந்த பட்டு எப்படி இருக்குது? பூவெல்லாம் நல்லா இருக்கா? சொல்லுதான்.
ஆமா இருக்குது அழகுக்கு அழகு எங்க வலிதாக்கும். என்னடி உன்ட்ட அன்னைக்கே சொன்னோம்ல காலையில இப்படிலாம் வந்து வந்து நிக்காதன்ட்டு. ஒருக்கு சொன்னா உனக்கு புரியாதா என்ன? சும்மா சொல்லிட்டு இருக்கணுமா? போடி எங்கிட்டு. காலையிலே வந்துட்டா சீவி சிங்காரிச்சிட்டு.
ம் அழகா இருக்கேன்னு சொன்னாதான் என்னவா? ஆ கண்ணை பார்த்தே புரிஞ்சுப்பேன் நீ எப்படி பாக்குற எதுக்கு பாக்குறேன்ட்டு. சின்ன பிள்ளையில இருந்தே உன்கிட்ட பேசுவேன், இது கூடயா தெரியாம இருப்பேன்? அழகா இருக்கேன்னு சொல்லிடக்கூடாதாம்மா. ம் ம்.
என்னடி கண்ணாலேயே பேசிக்கிட்டு இருக்க? உன் முட்டை கண்ணை வச்சு முழிச்சுக்கிட்டு நிக்க. எனத்துக்கு காலையில வந்து பயங்கட்டி நிக்க? போங்கிட்டு எங்கிட்டும் திருட போறியா என்ன?
ஆமா, அந்த ஆளை திருட போறாக. சும்மா திருடி திருடின்னு சொல்லாததான். நான் என்ன பேங்க்லையும் ஏடிஎம்லையுமா திருடுனேன்? ஆ, அந்த திருட கூட பரவாயில்ல இருக்கு போல இருக்க. சும்மா திருடி திருடின்ட்டு இம்புட்டுக்கான சோளத்தையும் இம்புட்டுக்கான மாங்காவும் திருடினதுக்கா திருடி திருடின்னு சொல்லிட்டு இருக்க. போத்தாங்க.
ஆமா திருடியே திருடின்னு தானே சொல்லணும். சோளத்தை திருடா என்ன, பணத்தை திருடுனா என்ன, எல்லாம் திருட்டு தானே. ஆமா எங்க போற? எங்கேச்சும் வெளியூர் போறியா என்ன?
ஆமாம், அதை சொல்லத்தே வந்தேன். நீ தான் எந்தையாவது பேசிக்கிட்டு இருக்க. இந்த குலதெய்வம் கோயில் இருக்குல்ல அப்பாவுக்கு, அங்கே பொங்க வைக்க போகிறோம்.
என்னடி உங்க அப்பா என்ன யாருக்கு சொத்தையும் ஆட்டையை போட்டானா என்ன? எங்க சொத்தை ஆட்டையை போட்ட மாதிரி ஆஹ் பொங்க வைக்க போறேன் எங்க வைக்க போறேன்ட்டு.
சும்மா ஏறிதான், சப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. பொங்க வைக்க தான் போகிறோம். அண்ணனுக்கு தான் வேலை ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதுல. போய் பொங்க வச்சுட்டு வருவோம், தேவை குத்தம் இருக்கும் அப்படின்னாரு. சரின்ட்டு கிளம்பிட்டோம். நான் போயிட்டு வரட்டுமா தான் கோயிலுக்கு?
அடியே வேலை கிடைக்கணும்னா நாலு கம்பெனிகளுக்கு போய் அலையணும். போட்ட பிள்ளை மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தா எங்கிட்டு வேலை கிடைக்கும்? ஆஹ் இதுல கோயில பேர் பொங்க வைக்க போறேன்ட்டு போடி எங்கிட்டு.
போத்தாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு. வேறு எப்படியும் இன்னைக்கு போனால் நாளைக்கு தான் வருவோம்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் ஒன்றும் பார்க்க முடியாது.
ஆமா இல்லாட்டாலும் நிலமும் என்ன பார்த்துட்டு தானே இருக்க. இன்னைக்கு என்ன புதுசா சொல்லிட்டுலாம் போற? ஆஹ் இம்புட்டு நாள் என்ன சொல்லிட்டா போனேன்?
ஏன் உன்கிட்ட இப்படினாலும் என்ன சொல்லாமல் நான் போயிட்டுருக்கேன்? உன்கிட்ட எங்கே போனாலும் சொல்லிட்டு தான் போவேன். நீ ஏன் யோசிச்சு பாரு. சின்ன பிள்ளையில நீ பாட்டு ஒரு மூலையில் நிற்ப, பக்கத்தில் செல்விட்ட சொல்ல மாதிரி உன்ட்ட சொல்லுவேன். ஞாபகம் இருக்குதா உனக்கு? உனக்கு எங்கே, நீ தான் ஒரு டியூப்லைட் ஆச்சே.
என்ன என்னமோ சொன்னியே, என்ன என்னடி சொன்ன நீ? சொல்லு. வாய் வர உனக்கு ரொம்ப நீளுதோ? என்னை பார்த்தா பயந்து அடுத்த தெருவுக்கு போகக்கூடியவ இன்னைக்கு ரொம்ப வாய் கூடி போச்சு. என்ன உனக்கு?
ஆமாம், உன்னை பார்த்து பயந்தா போனவன் இந்த தெருவோடி போனால் எப்படி நீ அந்த தெருவோடி தான் வருவ. உனக்கு எதுக்கு வந்த அளவு சிரிக்க மாட்டியா, நாலு வார்த்தை பேச மாட்டியான்னு தான் வருவேன். ஆமாம், இவருக்கு அந்த அளவு பயந்துருதாக எல்லாரும். உனக்கு இப்படி வர என்ன இருக்குதா, உன்னை பார்த்து பயப்படுவாங்கன்னு? ஆ பயப்படலாம் மாட்டேன்.
சரியான வாயடி கழுதடி நீ. பொன்னி பொன்னி வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? அத்தை தேடிட்டே இருக்காங்க, வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே? அத்தை குலதெய்வம் கோயிலுக்கு போறேன் வைக்கணும்னு சொல்ல வேண்டியதுதானே?
வீட்டுக்கு தான் வரணும்னு இருந்தேன். அப்புறம் பார்த்தா சரி மொதல் வயலுக்கு போவோம், எப்படி நீ வயலில் தானே இருப்ப, வயலில் பார்ப்போம், அப்புறம் வீட்டில் வயலில் இல்லாட்டா வீட்டுக்கு போவோம்னு இருந்தேன். நீ தான் இங்கே இருக்கேல்ல, அத்தைகிட்ட நான் ஃபோன் போட்டு சொல்லிக்கிறேன். என்னத்தான் அப்போ நான் கிளம்பட்டுமா? போயிட்டு வரேன்.
அடியே இந்தடி நெல்லு, போலாம் போலாம். துட்டுக்கிட்டு ஏதாவது வேணுமா? சாமிக்கு ஏதாவது வாங்கி போடுவே இல்லை, ஏதாவது வாங்குவே இல்லை?
ம் ம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு தான் அன்றைக்கி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இல்லை, நீ வாங்கி கொடுத்த வளையல தான் போட்டிருக்கேன். நல்லா இருக்காத்தான்?
அதானே பார்த்தேன். அதான் நான் வாங்கி தந்ததால அந்த வளையல் நல்லா இருக்கு.
ஆமாம், நீ வாங்கி தந்ததா இல்லை, இந்த பொன்னி போட்டதுனால தான் இந்த வளையலுக்கே அழகு. அத்தான் நீயும் வாரியாத்தான் கோயிலுக்கு? பைக்கு தான் இருக்குல்ல, வாயேன் அப்படியே சுற்றி பார்க்கலாம். அம்மா எல்லாரும் பொங்க வைப்பாங்க, நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம் தான். வாரியா?
எதுக்குடி என்ன கூப்பிடுத? அங்க வந்துட்டு வளைய வேணும், பொட்டு வேணும், பூ வேணும்னு கேட்கறதுக்கா? அன்னைக்கு கூப்பிட்டு போய் என்ன பள்ளிக்கடாக்குனது போதாதா? ஓடி எங்கிட்டு நீ? உங்க அப்பா அத்தாலாம் வாரா இல்ல, பேசாம போயிட்டு வா, இன்னொன்னா வாரேன் என்ன?
ம் ம் ஒத்தையில போகணுமேன்னு பார்த்தேன், நீ என்ன கொஞ்சம் கம்பெனியாக இருக்கும்ல. செல்வியை கூப்பிட்டேன், வாராளோ என்னமோ. வாரேன்னா இன்னும் அவளுக்கு தான் போய் ஃபோன் போட்டு பார்க்கணும்.
ஆமா, செல்வி இல்லாம நீ ஒரு இடம் போக மாட்டே என்ன? எந்த நேரமும் செல்வியை சேர்த்துட்டே திரிதிய. பாவண்டி அது பிள்ளை, நல்ல பிள்ளை, உன் கூட போய் சேர்ந்துட்டு இருக்கு பேரு.
என்ன சொன்னதான்? ஓ, செல்வி நல்ல புள்ள, அப்போ நான்?
நீ சரியான ரவுடி, கேடி, திருடி, இன்னும் சொல்லலாம்.
சரி சரி, இந்த ரவுடி கேடிட்டுலாம் நீ ஒன்றும் பேச வேணாம், நான் போகிறேன் போ. உன்னை காலாங்காத்தாலே சாப்பிடாம கொள்ளாமல் பார்க்க வந்தேன்ல, அதுக்கு நல்ல நல்ல பட்டம் தான் கொடுக்க. போத்தான், நான் போகிறேன் போ.
பொன்னி இல்லடி, இங்க பாரு, கோவப்பட்டுட்டியோ? சும்மா விளையாட்டுக்கு தானே பேசினேன், கோவப்பட்ட எப்படி? இங்கிட்டு பாரேன். அடியே இங்கிட்டு பாக்கே என்ன?
போத்தாங்கிட்டு உன்னைய போய் பார்க்க வந்தேன் பேரு திருடிங்கிற கேடிங்கிற, அதுவும் இல்லாமல் அவ நல்ல பிள்ளையா, நான் வந்து கெட்ட பிள்ளை மாதிரி சொல்லுத. போத்தான், நான் போகிறேன் விடு.
என்ன கோபமா? அடியே இங்கிட்டு பாருடி, இங்க பாருங்கம்ல, என் மூத்த பாரு.
ஹை, இது கூட ஜாலியாக தான் இருக்கு. எம்புட்டு நாள் ஆச்சு என் கையை தொட்டு. ம் இப்படின்னு இருந்தா அடிக்கடி கோவப்பட்டிருப்பேனே நான். கொஞ்ச நேரம் கெஞ்ச விடுவோம், அதுக்கப்புறம் பேசலாம்.
அடியே, இப்போ உன் மனசுல என்ன ஓடுதுன்னு சொல்லட்டா? ஆ? இப்படியே கெஞ்ச விடுவோம், கொஞ்ச நேரம் கெஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்துப்போம். அப்படி தாண்டி நினைச்ச நீ? ஆ?
ஆ, எப்படி? ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை தான், அப்படிலாம் ஒன்றும் நினைக்கலையே. நீ ஏன் எதுவும் நினைச்சா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது. சரி கையை விடுதான், நான் போகிறேன்.
என்ன ஆன்னு வைக்கிற? மனசுல நினைச்சத அப்படி சொல்லிட்டேன்னு பாக்குறியோ என்ன? நீ தான் என் கண்ணை பார்த்து உண்மையை கண்டுபிடிப்ப என்ன? நானும் அப்படிதான், உன் கையை தொட்டாலே நீ என்ன இதுல இருக்கேன்னு சொல்லிடுவேன். ஓய், என்ன அத்தானே புதுசா பார்த்த மாதிரி அப்படி பாக்குத? பொன்னி, சீக்கிரம் வந்துருவே இல்ல? சீக்கிரம் வந்துரு என்ன?
சீக்கிரம் வந்துடுவேன் தான். என்ன இன்னைக்கு போகிறோமா, நாளைக்குள்ளே வந்துடுவேன்னு நினைக்கேன். சரி போயிட்டு வரேன் தான். உடம்ப பார்த்துக்கோ என்ன, சீக்கிரம் போய் சாப்பிடு சரியா? சரி போயிட்டு வரேன்.
பொன்னி, போயிட்டு சீக்கிரம் வந்துருன. ம் உன்கிட்ட டெய்லி பேசட்டாலும் பார்க்கட்டாலும் இந்த ஊரில் தானே இருக்க, நம்ம ஊரில் தானே இருக்க அப்படின்ட்டு இருக்கும். வெளியூர் போறியா, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. சரி சீக்கிரம் வந்துரு, ரொம்ப காக்க வைக்காத இந்த அத்தானே.